திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பகுதி 13, பாயிரம் 12, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி துதி. கல்லாலின் புடை அமர்ந்து நான் மறை ஆறு அங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்பது ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்துதியாக அமைந்திருக்கின்றது. கல்லாலின் புடை அமர்ந்து, கல்லால விருட்சம் என்ற விருட்சத்தின் கீழே எழுந்தருளியிருப்பவர் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அவர் சனகர், சனந்தரர், சனாதனர், சனத்குமாரர் என்ற நான்கு முனிவர்களுக்கும் உண்மை பொருளை உபதேசித்து அருளுகின்றார். நான் மறை ஆறு அங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் என்று இத்திருப்பாடல் கூறுகின்றது. அந்த நான்கு முனிவர்கள்தான் சனகர் முதலான முனிவர்கள். நான்கு வேதங்களும் ஆறு அங்கங்களும் முதலான எல்லா கலைகளையும் கற்று உணர்ந்தவர்கள் இந்த நான்கு முனிவர்களும். அவர்கள் நூல் கேள்வியில் மிக வல்லவர்கள். இவர்கள் கற்ற கேள்வி வல்லார்கள் நான்கு பேர் என்றால் பாசஞானங்களில் வல்லவராய் இருந்து பசுஞானமாகிய நாமே பிரம்மம் என்ற மல வாசனை பற்றி நிகழும் பசுஞானத்தை அவாவி நிற்றவர்கள் இந்த நால்வரும். எனவேதான் அனுபவ மாத்திரையால் பதிஞானத்தால் மட்டுமே அவர் பதியானவர் அறிவிக்க அறிகின்ற ஆன்மாக்கள். பாசஞானத்தாலோ பசுஞானத்தாலோ இறைவனாரை அறிய முடியாது. அப்படி பாசஞானமும் பசுஞானமும் கொண்டிருப்பவர்கள் கலைஞானங்களிலே நூல்கள் பயின்று நூல் கல்வியில் வல்லவர்களாக இருந்தாலும் அவர்களால் பெருமானை அறிய முடியாது. அவர்களுக்கு தாங்கள் கற்ற நூல்களிலிருந்து சந்தேகங்கள் எழுவதை தவிர்க்க முடியாது. எனவே கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் என்று இத்திருப்பாடல் கூறுகின்றது. சிவஞான போதம் ஆறாவது சூத்திரம் இரண்டாவது அதிகரணத்தின் மேற்கோள்: இனி இவ்விரண்டு தன்மையுமின்றி வாக்கு மனாதீத கோச்சரமாய் நின்ற அதுவே சத்தாய் உள்ள சிவம் என்று உணரற்பாற்று என்று வருகின்றது. அதாவது முதல்வனினுடைய இயல்பு வாக்கு மனாதீத கோச்சரம் என்று கூறுகின்றது.
வாக்கு என்பது பாசஞானத்தை குறிக்கின்றது, மனம் என்பது பசுஞானத்தை குறிக்கின்றது. இவ்விரண்டின் விருத்திகளை கடந்து அதீதமாய் நிற்பவர் பெருமான். அவர் எதற்கு கோச்சரமாயிருப்பார் என்றால், அவரோடு ஒற்றுமைப்பட்டு ஏகனாகி நின்று உணரும் அனுபவ ஞான மாத்திரைக்கே, அனுபவ ஞானம் ஒன்றிற்கே விளங்கி கோச்சரமாய் நிற்பார். அப்படி நிற்கின்ற பெருமானே தத் என்று வேதங்களிலே மகா வாக்கியங்களிலே கூறப்படும் பதிப்பொருள். அவரே சத் என்ற சிவம். எனவே இறைவனார் பாசஞான பசுஞானங்களுக்கு எட்டாததாய் பதிஞானத்திற்கு மட்டுமே எட்டுவதாய் உள்ள பதிப்பொருள் ஆவார். இதில் வருகின்ற வாக்கு என்பது, அதாவது வாக்கு மனத்திற்கு எட்டாதவர் என்று வருகின்றதே, இதில் வருகின்ற வாக்கு என்பது நாதத்தை குறிக்கின்றது. 36 தத்துவங்களிலே சிருஷ்டி கிரமத்தில் முதல் தத்துவம் நாதம், கடைசி தத்துவம் பிருத்வி. வாக் என்பது நாதத்தை குறிக்கின்றது. எனவே நாதம் என்பது உபலக்ஷணத்தினால் பிருத்திவி முதல் நாதம் வரை இருக்கின்ற 36 தத்துவங்களையும் சேர்த்து குறிக்கும். உபலக்ஷணம் என்றால் அதற்கு ஒரு உதாரணம் கூற வேண்டும் என்றால், வெற்றிலை தின்றான் என்று சொல்கின்றோமே, அப்படியென்றால் வெற்றிலையை மட்டும் ஒருவன் தின்னவில்லை, வெற்றிலையோடு சேர்த்து பாக்கு சுண்ணாம்பு என்று அதையும் சேர்த்தே அருந்துகின்றார் என்றுதான் அர்த்தம். எனவே வெற்றிலையை மட்டும் கூறினாலும் கூட அதோடு சேர்த்து உண்ணப்படுகின்ற பாக்கு சுண்ணாம்பு இவையெல்லாம் சொல்லாமலே அவைகளையும் சேர்த்துதான் உண்டார்கள் என்பது தானே பெறப்படும். எனவே சம்பந்தம் உடைய பொருட்களை எல்லாவற்றையும் குறிப்பதற்காக ஒரு தலைமை பொருளை மட்டும் சொல்லிவிட்டால் அதோடு சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் அது குறிக்கும். அவ்வாறு வருவதற்கு உபலக்ஷணம் என்று கூறுவார்கள். எனவே இங்கு வாக் என்பது நாதத்தை குறிக்கின்றது. உபலக்ஷணத்தினால் நாதம் முதலான 36 தத்துவங்களையும் குறிக்கின்றது. இந்த தத்துவங்களின் மூலம் ஆன்மாவிற்கு நிகழும் ஞானம் பாசஞானம் எனப்படும். இதுவும் தானே நிகழாது, இறைவனார் உணர்த்தினால்தான் ஆன்மாக்களிடம் பாசஞானமும் நிகழும். எனவே இறைவனார் பாசக்கருவிகள் மூலம் உலக விஷயங்களை உயிர்களுக்கு உணர்த்தும் பொழுது அந்த ஞானம் பாசஞானம் என்று கூறப்படுகின்றது. நாத முடிவான எல்லாம் பாசஞானம் என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றது. எனவே இறைவனார் வாக்கு அதீதம் என்றால் பாசஞானத்திற்கு அதீதமாயிருப்பவர், எட்டாமல் இருப்பவர் என்று பொருள். இனி மனாதீதம் என்று கூற வந்தது, மனம் என்பதும் இந்த 36 தத்துவங்களுள் ஒன்றுதான் என்றாலும் மனம் என்பது ஆன்மாவிற்கு மிக நெருங்கிய துணையாக ஒரு அரசனுக்கு மந்திரியைப் போல விளங்குகின்றது. இந்த ஆன்மா இந்த தத்துவங்களையெல்லாம் நீக்கின பொழுது, பதியைச் சாராமல் தத்துவங்களை கடந்து நிற்கும் பொழுது நானே முதல்வன், நானே பிரம்மம் என்று உணரும். அப்படி உணரும் காலத்தில் அவ்வாறு நானே பிரம்மம் என்று உணர்வதற்கு கருவியாக இருப்பது மனம். என்றாலும் அங்கே மனம் கருவியாக தனித்து காணப்படாமல் சூக்ஷ்மமாய் அடங்கி அந்த மனம் ஆன்மாவாகவே நிற்கும். இந்த நிலை கூட ஒரு கணப்பொழுதில் மாறிவிடும். மாறும் பொழுது அது எல்லா தத்துவங்களுடனும் கூடும். எனவே இந்த மனமும் ஆன்மாவும் வேற்றுமையின்றி அவ்வளவு ஒற்றுமையாக இருக்கும். எனவேதான் சிந்தையை ஜீவன் என்றும் ஜீவனை சிந்தை என்றும் கூறுகின்ற வழக்கம் இருக்கின்றது. எனவே இந்த ஆன்மாவானது மனத்தை கருவியாக கொண்டு யானே முதல்வன் என்று உணர்தல், அதற்கு பெயர்தான் பசுஞானம். ஆன்மா தத்துவ கருவிகளையெல்லாம் நீங்கிய இடத்தில், பாசஞானம் அதிலிருந்து நீங்கிய இடத்தில், நான் உணர்வது எல்லாம் என்னால் உணரப்படுவது என்று தன்னையே முதலாவதாக நினைத்து தானே முதல் என்று கருதுகின்ற ஞானம்தான் பசுஞானம். எனவே உண்மையில் பசுஞானம் என்ற ஒன்று இல்லை, அது கருது பசுஞானம், அது கற்பனையாக ஆன்மா கருதி கொள்கின்ற ஞானம். அந்த பசுஞானத்திற்கும் எட்டாதவர் இறைவர். எனவே வாக் மனாதீதர் என்று போற்றப்படுகின்றார். எனவே கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் அந்த பசுஞானத்தால் தழுவி நிற்கப்பட்ட இந்த நால்வருக்கும் உணர்த்துகின்றார் பெருமான் என்ன என்றால், தாம் வாக்கு இறந்த பூரணமாய் இருப்பவர், மறைக்கு அப்பாலாய் இருப்பவர், எல்லாமாயிருப்பவர், அல்லதுமாயிருப்பவர் என்ற உண்மை பொருளை நால்வருக்கும் உணர்த்துகின்றார் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான். வாக்கு இறந்த என்பது இங்கே வைகரி முதலான நான்கு வித வாக்கின் பகுதியான வேத முதல் நாதம் வரை இருக்கின்ற இவைகளுக்கெல்லாம் அதீதமாய் சுட்டுணர்வுக்கு எட்டாது எல்லா இடத்திலும் எங்கனும் பிரிவின்றி சமவேதமாய் நிறைந்து நிற்கின்றவர் பெருமான். எனவே வாக்கிறந்த பூரணமாய் என்று இத்திருப்பாடல் கூறுகின்றது. சிவஞான சித்தியார் கூறுகின்றது, வேத சாத்திர மிருதி புராண கலைஞானம் விரும்பு அசபை வைகரியாதி திறங்கள் மேலா நாதமுடிவானையெல்லாம் பாசஞானம். நணுகி ஆன்மா இவை கீழ் நாடலாலே காதலினால் நான் பிரமம் என்னும் ஞானம் கருது பசுஞானம். இவன் உடலில் கட்டுண்டு ஓதி உணர்ந்து ஒன்றொன்றா உணர்ந்திடலால் பசுவாம் ஒன்றாக சிவனியல்பின் உணர்ந்திடுவன் காணே என்று சிவஞான சித்தியார் 293வது விருத்தம் மிக விரிவாக எது பசுஞானம் எது பாசஞானம் என்றெல்லாம் கூறுகின்றது. வைகரியாதி திறங்கள் வேதம் சாத்திரம் மிருதி புராணம் கலைஞானம் விரும்பு அசபை என்று வருகின்றது. எனவே பாசஞானம் என்பது வைகரி முதலான நான்கு வகை வாக்கின் பகுதிகளாக இருக்கின்ற வேதங்களும் சாஸ்திரங்களும் ஸ்மிருதிகளும் புராணங்களும் மற்ற கலைஞானங்களும் விரும்புகின்ற அசபையும் ஆகிய சப்த பிரபஞ்சங்களே ஆகும். எனவே பிருத்திவி முதல் நாதம் வரை இருக்கின்ற பொருட்பிரபஞ்சம் அவை அர்த்த பிரபஞ்சம். இவை அனைத்துமே ஏகதேச ஞானம்தான், பாசஞானம்தான். எனவே பாசஞானம் என்பது சப்த பிரபஞ்சம் அர்த்த பிரபஞ்சம் என்னும் இருவகை பிரபஞ்சங்களையும் கூடி நின்று அறிவது. வைகரி முதலான வாக்குகள் பரா பஷ்யந்தி மத்தியமா வைகரி என்று வைகரி முதலான வாக்கின் பகுதிகளே வேதங்கள் சாஸ்திரங்கள் ஸ்மிருதிகள் புராணங்கள் கலைஞானங்கள் அசபை முதலானவை. இவை சொற்பிரபஞ்சம் அல்லது சப்த பிரபஞ்சம் எனப்படும். பிருத்திவி முதல் நாதம் வரை இருப்பவை அர்த்த பிரபஞ்சம் அல்லது பொருள் பிரபஞ்சம் எனப்படும். இவ்விரண்டையும் பற்றி நிகழும் ஏகதேச ஞானம் எல்லாம் பாசஞானம் எனப்படும். இனி பசுஞானம் என்பது செருக்கால் நிகழ்வது. ஆன்மா மேலே கூறப்பட்ட அனைத்துமே தனக்கு கீழே வியாபியம் என்பதை அறிந்து இந்த தத்துவங்களிலிருந்து நீங்கி தான் இவற்றிற்கெல்லாம் மேற்படும் பொழுது, இந்த தத்துவங்களுக்கு அப்பால் படும் போது செருக்கினால் இந்த ஆன்மா என்ன நினைக்கும் என்ன கருதும் என்றால், அனாதி முத்தனைப் போலவே இப்பொழுது முத்தனாகிவிட்ட நானும் பிரம்மம்தான் என்று எண்ணுகின்ற கருதுகின்ற ஞானம் இது சிவ சமவாத ஞானம் ஆகும். எனவே மலங்களோடு கூடியிருப்பதும் மலங்கள் அற்று இருப்பதும் தானே பதிக்கும் பசுவுக்கும் உள்ள வித்தியாசம். தத்துவங்களையெல்லாம் கடந்து மலமற்ற நிலையில் இந்த ஆன்மாவும் இறைவனுக்குச் சமம்தானே என்று சிவசமவாதிகளினுடைய கொள்கை. அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த சப்த பிரபஞ்சம் அர்த்த பிரபஞ்சம் என்ற இரண்டையும் தன் கீழ் வியாபியம் என்று அறிந்து அதிலிருந்து நீங்கிவிட்ட ஆன்மா அவ்வாறு நீங்கியதன் காரணமாக தனக்கும் இறைவனுக்கும் வேற்றுமையில்லை. எனவே சமபிரம்மம் என்று ஆன்மா தன்னை தானே கூறுவது இழுக்கு இல்லை என்பது அவர்களினுடைய வாதம். அப்படியென்றால் இதற்கு சைவ சித்தாந்திகள் கூறுகின்ற பதில் என்ன என்றால், இவ்வான்மா ஸ்தூல சூக்ஷ்ம பர தேகங்களால் கட்டப்படுவது, நூல் உணர்வு, அதனால் உணர்த்த உணர்வது, ஒவ்வொரு இந்திரியங்களால் ஒவ்வொரு விஷயங்களை உணர்வது, அவ்வாறு உணரும் பொழுதும் இடையிடையே மறந்து உணர்வது ஆகியவற்றால் இந்த ஆன்மா பசுவே ஆவான். எனவே மேலே சொன்னவாறு தத்துவங்களையெல்லாம் அறிந்து தாம் தத்துவன் அல்ல என்று நீங்கிய பின்னாலும் கூட இந்த ஆன்மா ஆதிமுத்தன் தானே தவிர அனாதிமுத்தன் அல்ல. எனவே சிவபெருமான் ஒருவர் உணர்த்த உணருகின்ற தன்மை அது ஆன்மாவுக்கு கட்டுநிலையிலும் அந்த நிலைமைதான், முக்தி நிலையிலும் இறைவன் உணர்த்த உணருகின்ற தன்மைதான். அப்படி இல்லாமல் இந்த ஆன்மா தானே முழுவதும் அறிந்தாங்கு அறிவது என்பது எப்பொழுதும் சாத்தியமே இல்லை. அவன் பேரறிவினன், இறைவன் அனாதிமுத்தன். தத்துவங்களிலிருந்து நீங்கிய ஆன்மாவோ ஆதிமுத்தன். அவ்வாறு தத்துவங்களிலிருந்து நீங்கி நிற்பதும் கூட இறைவனார் அவ்வாறு நீக்கி வைப்பதால் தானே தவிர ஆன்மாவின் சுதந்திர முயற்சியால் அன்று. எனவே சமபிரம்மம் என்பதோ சிவசமவாதம் என்பதோ எப்பொழுதும் பொருந்தாது. ஆன்மா ஒருபோதும் பதிப்பொருள் ஆகாது, சிவம் ஆகாது, சிவத்துக்குச் சமம் ஆகாது. எனவே பசுத்துவம் நீங்கினாலும் கூட பசுத்துவ வாதனை பற்றி வருகின்ற இந்த ஞானம் தானே பிரம்மம் என்று உணருகின்ற ஞானம் அது பசுஞானம், அது கருது பசுஞானம். எனவே பெருமான் வாக்கிறந்த பூரணராக இருக்கின்றார் என்று இத்திருப்பாடலின் இந்த பகுதி விளக்குகின்றது. கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் என்று இத்திருப்பாடல் அமைகின்றது. அப்படி வாக்கிறந்த பூரணமாயிருக்கின்ற பரம்பொருள் மறைக்கு அப்பாலாகவும் விளங்குகின்றது. அப்படி வாக்கிறந்த பூரணமாய் விளங்கும் பதிப்பொருளை ஏனைய ஞானங்கள், அதாவது பாச பசு ஞானங்களினால் அறிய முடியாது. பதிஞானத்தை பதிஞானத்தால் ஆகமத்தை கொண்டே அறிய வேண்டியிருக்கும். எனவே மறைக்கு அப்பாலாய் என்று இத்திருப்பாடல் கூறுகின்றது. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புதக் கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி என்று ஸ்ரீமத் தெய்வச் சேக்கிழார் பெருமானின் திருவாக்கு அருமறை சிரத்தின் மேலாம் என்று வருகின்றது. அதுவே இங்கே மறைக்கு அப்பாலாய் என்று இத்திருப்பாடலிலே கூறப்படுகின்றது. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சிவபுராணம் கூறுகின்றது. அதே சிவபுராணம் ஆகமமாகி அன்னிப்பான் தாழ்வாழ்க என்றும் போற்றுகின்றது. எனவே ஆகம ஞானத்தால் பதிஞானத்தால் மட்டுமே பரம்பொருளை அடைய முடியும், உணர முடியும், அறிய முடியும். எனவே மறைக்கு அப்பாலாய் இருக்கின்ற அச்சிவ பரம்பொருள் எல்லாமாய், எல்லா பொருளுமாய், எல்லாவற்றிலும் கலந்தும் இருக்கின்றது. சித் ஜடம் என்ற இருவகை பிரபஞ்சங்கள், சேதன அச்சேதன பிரபஞ்சங்கள் இரண்டிலுமே கலந்து இருக்கின்றது. அப்படி பெருமான் கலந்து இருந்தால்தான், அதனை காரியப்படுத்துவதற்காக அப்படி கலந்து இருந்தால்தான் அது ஆன்மாக்களுக்கு உபகாரமாக அமையும். எனவே பெருமான் இந்த பிரபஞ்சங்களோடு, இருவகை பிரபஞ்சங்களோடு எப்படி கலந்திருக்கின்றார் என்றால், உடலும் உயிரும் போல கலந்திருக்கின்றார், பாலும் நீரும் போல கலந்திருக்கின்றார், பரிதியும் மதியும் போல கலந்திருக்கின்றார், உலகத்தோடு வேற்றுமையின்றி கலப்பால் ஒன்றாக நிற்கின்றார். எனவே எல்லாமாய் நிற்கின்றார். இறைவனார் எல்லாமுமாய் நிற்பதை எம்பிரான் திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனார் அருளிய தேவார திருவாக்கு நமக்கு காட்டுகின்றது. பற்றுமாகி வானுளோர்க்கு பல் கதிரோன் மதி பார் எற்று நீர் தீ காலும் மேலை விண் இயமானனோடு மற்றும் மாதோர் பல்லுயிராய் மால் அயனும் மறைகள் முற்றுமாகி வேறும் ஆனான் மேயது முதுகுன்றே என்பது திருமுதுகுன்ற தேவார திருவாக்கு. பெருமான் தேவர்களுக்கு பற்றுக்கோடாக அஷ்டமூர்த்தியாக, அதாவது பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன், எஜமானன் என்ற அஷ்டமூர்த்தங்களாக எல்லா உயிர்களாகியும் திருமால், பிரம்மன், வேதங்கள் முதலான அனைத்துமாகியும் இருக்கின்றார். இருந்தபோதிலும் இவற்றின் வேறானவனாகவும் இருக்கின்றார் இறைவனார். பெருமான் மேலே சொல்லப்பட்டவாறு குணமும் குணியும் போல உடனாய் நிற்கின்றார். அப்படி உடனாய் நிற்கின்ற சித் எம்பெருமான் என்பதை திருவாசகமும் அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியா என்று போற்றுகின்றது. இப்படி எல்லாமுமாய் இருந்தாலும் அவன் இலக்கணத்தால் வேறுபட்ட பொருளாக விளங்குகின்றார். எனவே அல்லவுமாயிருக்கின்றார், எல்லாமுமாயிருக்கின்றார். அப்படி கலந்திருந்தாலும் தான் தன் தன்மையில் மாறாதவராக இருக்கின்றார். ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை என்பது திருவாசக திருவாக்கு. சேர்ந்தறியா கையான் என்பதும் திருவாசக திருவாக்கு. இருநிலனாய் தீயாகி என்று எல்லாமுமாய் ஆகி நிற்கின்றாய் என்று போற்றுகின்ற திருமுறைகளே விண்ணல்லை மண்ணல்லை என்று பெருமான் அப்படி கலந்திருந்தாலும் தான் இலக்கணத்தால் வேறுபட்ட பொருளாக தன் தன்மையிலேயே இருக்கின்றார் என்றும் போற்றுகின்றது. எனவே எல்லாமாய் அல்லதுமாய் என்று இத்திருப்பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. அப்படி வாக்குக்கு எட்டாத பரிபூரணமாய் வேதங்களுக்கு அப்புறத்தாய் எல்லா பொருளுமாய் அப்பொருள் தான் அல்லாததுமாய் இருந்த அந்த உண்மை பொருளை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான் சனகாதி முனிவர்களுக்கு உணர்த்துகின்றார். அப்படிப்பட்ட பெருமானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்றால், இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து நாம் பவத்தொடக்கை வெல்வாம் என்பது இத்திருப்பாடலின் அடுத்த பகுதி. அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.